இன்றைய நாள் 24/8/2024 சனிக்கிழமை ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் நலச் சங்கத்திலிருந்து 10வது ஆண்டு துவக்க விழாவிற்கு மதுரை மாநகரிலே காலேஜ் ஹவுஸில் அற்புதமான ஒரு நிகழ்ச்சியினை இந்த சங்கத்தினர் நடத்தினர். அதற்கு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரையும் மாநகர் கிளையின் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் ஆகிய இருவரையும் மற்றும் துணைத் தலைவர் மாநகர் பிரிவில் மதுரை மாநகர் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் துணைத் தலைவர் ஆகிய மூவரையும் அழைத்திருந்தார்கள். இந்த விழாவானது மதுரை டவுன்ஹால் ரோடிலே உள்ள நியூ காலேஜ் ஹவுஸ் மாடியிலே விழா அரங்கத்திலே காலை 10 மணிக்கு துவங்கியது. மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவரையும் இந்த விழாவிற்கு ஓய்வு பெற்ற சிறைத்துறை பணியாளர்கள் நலச் சங்கத்தினர் அழைத்திருந்தார்கள். அதன் காரணமாக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் திரு Ramanujam, மதுரை மாவட்டத்தின் ஓய்வு பெற்ற தலைவர், அதேபோல் மதுரை மாநகர் கிளையின் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் திரு பி. நடராஜன், ஓய்வு பெற்ற தாசில்தார் அவர்கள், ஓய்வு பெற்ற மாநகர் கிளையின் துணைத் தலைவர் திரு மகாலிங்கம் ஆகிய மூவரும் இந்த விழாவிலே பங்கேற்றிருந்தார்கள். அதாவது சிறப்புரையாற்றுவதற்காக இந்த மூவரையும் ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் நலச் சங்கத்திலிருந்து அழைத்திருந்தார்கள். விழா காலை 10 மணி அளவிலே திரை இசை பாடல்கள் ஒரு சில அன்பர்களின் துணையுடன் சிறப்பாக நடைபெற்றது. அதிலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் திரு Ramanujam தனது உரையிலே, அனைவரும் ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் வச்சுருப்பீங்க, எனவே களஞ்சியம் ஆப்பில் எல்லா வசதிகளையும் கூடிய முறையிலே கருவூலத்துறை அந்த ஆப்பில் ஏற்றி வைத்துள்ளது. எனவே அனைவரும் களஞ்சியம் ஆப்பை உடனடியாக இதுவரை டவுன்லோட் செய்யாதவர்கள் தங்களது ஆண்ட்ராய்டு ஃபோனிலே அதனை டவுன்லோட் செய்து தாங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விவரங்களையும் பார்த்து கொள்ளலாம் என்று தெரிவித்தார். அடுத்தாற்போன்று ஓய்வு பெற்றவர் இறந்துவிட்டால் உடனடியாக அதனை சம்பந்தப்பட்ட கருவூலத்திற்கும் சம்பந்தப்பட்ட பேங்கிற்கும் தெரிவிக்க வேண்டியது ஓய்வு பெற்ற அந்த அலுவலரின் குடும்பத்தினரின் தலைமையான கடமை. ஏனென்றால் மதுரை மாவட்டத்திலே ஒரு கிராம காவலர் ஒருவரது மனைவி ஓய்வு பெற்ற அலுவலர் நலச்சங்கத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு வந்தார். வந்து தன் கணவர், அதாவது கிராம காவலராக பணியாற்றிய, மதுரை வடக்கு வட்டத்திலே பணியாற்றிய தன் கணவர் இறந்து விட்டதாகவும் அவருக்கு குடும்ப பென்ஷன் சம்பந்தப்பட்ட ரெக்கார்டுகளை தயார் பண்ணி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அந்த அம்மையார். அப்போது ரெக்கார்டுகள் படிவம் 14 மற்றும் இறப்புச் சான்றிதழ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க எல்லாம் ஓரளவுக்கு செக்யூர் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதை வைத்து அந்த பென்ஷன், அதாவது ஃபேமிலி பென்ஷன் வழங்குவதற்குரிய அந்த படிவங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மாவட்ட கருவூலத்தில் தான் அவர் கணவர் ஏற்கனவே பென்ஷன் வாங்கி கொண்டிருந்தார் என்ற நிலையிலே அந்த அலுவலரிடம் அங்கே சென்ற பொழுது அந்த கணக்காளர், அதாவது அக்கௌண்டன்ட் என்ன சொன்னார், சார் இவங்க என்றைக்கு இறந்தாங்கன்னு சொன்ன உடனே ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்களாம் அப்படின்னு அந்த அம்மையார் சொன்னார். 10 மாதமாக அவங்க இறந்ததை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இறந்ததை பற்றி ஒன்றுமே சொல்லலையேங்க, பென்ஷன் வாங்குறது தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கணக்காளர் வந்து, அதாவது அக்கௌண்டன்ட், இந்த உசூர் ட்ரெஸரியிலே மதுரை மாவட்ட கருவூலத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்டன்ட்டு அந்த பிபிஓ நம்பரை பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த மாதம் முடிய பென்ஷன் போயிருக்கு அப்படின்னு பார்த்தாங்க. இறந்தது தெரியாமலேயே அவருக்கு பென்ஷன் கிட்டத்தட்ட 7-8 மாதம் 10 மாதங்கள் வரைக்கும் சென்று கொண்டே இருந்திருக்கிறதை அவர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். என்னம்மா இப்போ வந்து ஃபேமிலி பென்ஷனுக்கு வந்துட்டு நீ கணவர் இறந்ததே எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணலையே, நாங்கள் பென்ஷனை எல்லாம் ரொட்டீன் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கோமே என்று மிகவும் விசனப்பட்டார். அதோடு ஏடிஎம் கார்டு யார் வச்சுருக்கா, அது யார் கண்டா அந்த அம்மா சொன்னது. அந்த கிராம காவலரின் மனைவியார் ஏடிஎம் கார்டு மகங்க யாராவது வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு சரியான விவரங்கள் சொல்ல தெரியவில்லை. உடனடியாக அந்த அக்கௌண்டன்ட் என்ன சொன்னார், முதல்ல போய் டெத் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி பென்ஷன் வந்து இந்த மாதிரி இத்தனாம் தேதி எனது கணவர் இறந்து விட்டார், அவரது பென்ஷனை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிக்விசிஷன் கொடுங்க, முதல்ல ரைட்டிங்கில் ஒரு ரிக்விஷன், ஒரு விண்ணப்ப படிவத்தில் எழுதி கொடுங்க, அதற்கு பிறகு தான் அது அக்செப்ட் பண்ணி அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து இந்த குடும்ப பென்ஷன் வாங்குவதற்குண்டான முறையீடுகள், ஏற்கனவே உங்களுக்கு அனுப்பியுள்ள அந்த தொகையினை நீங்கள் திரும்ப கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணிவிட்டு அவர் என்ன சொன்னார், கிட்டத்தட்ட 60-62,000 ரூபாய்க்கிட்ட அந்த அம்மையார் கட்ட வேண்டியது இருக்கும் என்று கணக்கு போட்டு சொல்லிவிட்டார். நீங்கள் வந்து உடனடியாக அவர் கணவர் இறந்ததை டெத் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் கொடுங்க, அது தவிர இந்த தொகையினை செலுத்திவிட்டு எங்களிடம் கொண்டு வந்து அந்த சலானை கொண்டு வந்து கொடுங்க, அப்போ தான் நாங்கள் மேற்கொண்டு ஃபேமிலி பென்ஷன் வழங்குவதற்குண்டான நடைமுறையை தொடர முடியும் என்று சொன்னார். இந்த நிகழ்வினை இன்று நடைபெற்ற சிறை பணியாளர்கள் நலச் சங்கத்திலே துவக்க விழாவிலே மதுரை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் விவரித்தார்.
அனைவருக்கும் விவரித்தார். அதை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஓ, இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறதா என்று கேட்டார்கள். ஆமாம், நம்ம வந்து பென்ஷனர் இறந்துட்டார்னா உடனடியாக அதை சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கும் எந்த ட்ரெஷரியில் நாம் பென்ஷன் வாங்குகிறோமோ அந்த பென்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கும் உடனடியாக இறந்தவருடைய, அதாவது பென்ஷனர் இறந்துவிட்டால் அவருடைய குடும்பத்தினர் உடனடியாக அதனை தெரிவிக்க வேண்டியது கட்டாயம் என்று அது ஒரு விவரமாக சொன்னார். அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சமீபத்திலே வாட்ஸ்அப்பிலே ஒரு செய்தி வரப்பெற்றது. அதாவது குடும்ப பென்ஷன் இல்லை பென்ஷன் வாங்குறவங்க எல்லாருமே ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும். ஒருவேளை அந்த பென்ஷனர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருன்னா அவருக்கு வந்து 10 மடங்கு அவர் கடைசியாக 3 வருடங்களிலே பெற்ற அக்ரகேட் அந்த பென்ஷன் தொகையிலே 10 மடங்கு வழங்கலாம் என்று ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்துள்ளது. கோர்ட்டில் போட்டு இந்த உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. அதனையும் மதுரை மாவட்ட தலைவர் வந்திருக்கும் அனைவருக்கும் விவரித்தார். இது போன்ற நிகழ்வுகள் அதுக்காக எல்லாரும் செத்த ஆக்சிடெண்ட்டில் தான் சாவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆக்சிடெண்ட்டில் இறந்தவர்களுக்கு உடனடியாக அது பற்றிய விவரங்களை நீங்கள் ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ண வேண்டிய கட்டாயத்தினை அவர் எடுத்துரைத்தார். அடுத்தாற் போன்று இன்றைய தேதிக்கு நீங்கள் 24/8/2024 இங்கே மதுரையிலே ஓய்வு பெற்ற சிறைப்பணியாளர் நலச்சங்கத்தினை அற்புதமான 10ஆம் ஆண்டு துவக்க விழாவாக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விழாவிலே மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி மற்றும் பாளையங்கோட்டை, கோயம்புத்தூர், சேலம், வேலூர், திருச்சி, கடலூர், புதுக்கோட்டை, சென்னை ஆகிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து செயலாளர், பொருளாளர், தலைவர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் ஆகியோரெல்லாம் அரங்கு நிறைந்து வருகை புரிந்திருந்தனர். அனைவரையும் அங்கே இந்த விழாவினை ஏற்பாடு செய்தவர்கள் வரவேற்றார்கள். அந்த நிலையிலேயே இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு 24/8/2024 சனிக்கிழமை நீங்கள் நடத்துவதன் சிறப்பு என்ன தெரியுமா அப்படின்னு மதுரை மாவட்ட தலைவர் அனைவரையும் வினவினார். என்ன சார் சிறப்பு? நாங்கள் விசேஷம் நடத்துகிறது தான் சிறப்பு என்றார்கள் அந்த விழா அரங்கத்தில் இருந்த அனைவரும், விழா ஏற்பாட்டாளர்கள் இன்க்ளூடிங் விழா ஏற்பாட்டாளர்கள் உள்பட அனைவரும் சொன்னார்கள். இன்று நமது பாரத பிரதமர் அவர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க பிரதிநிதிகளை, அதாவது நேஷனல் லெவலில் அழைத்து பேச ஒரு நாள் நிர்ணயம் செய்த அந்த நாள் வந்து 24/8/2024. இது வாட்ஸ்அப்பிலே 2-3 நாட்களாக வந்து கொண்டே இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டவுடன் அனைவரும் ஆஹா, இது பற்றிய செய்தி எங்களுக்கு தெரியாதே என்றார்கள். இன்று அந்த தேதியிலே நீங்கள் இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க. அதனால் பாரத பிரதமர் அவர்கள் நமது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க பிரதிநிதிகள், அதாவது நேஷனல் லெவல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃபை கூப்பிட்டு, that means pensioner அசோசியேஷனை கூப்பிட்டு பேச இருக்கிறார்கள். அதிலே உங்களுக்கு வந்து இந்த 70 வயது முடிந்த பிறகு உண்டான அதை கொடுக்கறது, அதே போல் 10% பென்ஷன் உயர்த்தி வழங்குவது, அதே போல் கொரோனா பீரியடில் நிறுத்தம் செய்யப்பட்ட டிஏ அரியர்ஸ் வழங்குவது, அது தவிர அந்த கம்யூட்டேஷன் 12 ஆண்டுகளுக்கு பிடித்தம் செய்து அத்துடன் நிறுத்தி ஒரிஜினல் பென்ஷனை ரெஸ்டோர் பண்ணுறது என்று கிட்டத்தட்ட ஒரு 7-8 கோரிக்கைகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அநேகமாக நீங்கள் இன்று நடத்தும் இந்த விழாவின் சிறப்பு மாண்புமிகு நமது இந்திய பாரத பிரதமர் அவர்கள் கலந்து உரையாட இருக்கும் அந்த நிகழ்ச்சியிலே அது எதிரொலிக்கு இருக்கிறது. அதன் முடிவு என்ன என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சங்கத்தின் அழைப்பினை கொடுத்து இந்த துவக்க விழாவிலே பங்கேற்ற சென்றமைக்கு தமது நன்றியினையும் மதுரை மாவட்ட தலைவர் தெரிவித்தார். அதேபோன்று திரு பி. நடராஜன் அவர்களும் இந்த விழாவிலே பங்கேற்றதில் மிக்க மகிழ்ச்சி என்றார். துணைத் தலைவர் திரு மகாலிங்கம் பிடிஓ அவர்களும் எங்களையெல்லாம் இந்த துவக்க விழாவிலே பங்கேற்று சிறப்பு சொல்லியுள்ளீர்கள். அதற்கு நாங்கள் நன்றியுடன் ஓய்வு பெற்ற சிறைப்பணியாளர் நலச்சங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மதிய உணவு அனைவருக்கும் வழங்கியதுடன் இந்த விழா இனிதே முடிவடைந்தது. காலை 10 மணிக்கு துவங்கிய இந்த விழா மதியம் 2, 2:15 வரையும், அதாவது இன்று 24/8/2024 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு துவங்கிய இந்த விழா மதியம் 2 மணி அளவிலே மதிய உணவு எல்லோருக்கும் உணவளித்தார்கள். அத்துடன் இந்த விழா நிறைவு பெற்றது என்பதை சொல்லி தனது உரையினை நிறைவு செய்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல, வணக்கங்கள் பல. நன்றி.